Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேன். டீக்கடை மிளகாய் பஜ்ஜி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் இது பஜ்ஜி போடுற மிளகாய். இதில் ரெண்டு மூணு டைப் உண்டு, நான் அந்த டைப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். ஸ்கிப் ஆகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்காட்டே இதை மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப லூஸாக இல்லை, ரொம்ப டைட்டாக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக. ஓகே, ஒரே ஒரு மிளகாய் எடுத்து அப்படியே டிப் பண்ணி நல்லா போட்டுடலாம். இப்படி தான் டிப் பண்ணணும். அது எல்லா இடமும் அப்படி நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. ஓகே, ஆயில் நல்லா சூடாக இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அப்படி பொரித்து எடுத்துடணும். ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். அப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மிளகாய் நல்லா சாப்பிடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம போய் சாப்பிட்றது. இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகாய் பஜ்ஜி ஸ்பெஷல்னே சொல்லலாம் பஜ்ஜியில். ஓகே, கலர் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற மிளகாவை அது போல் மாவில் டிப் பண்ணி போட்டுடலாம். ரெடி ஆகிட்டு சுவையான மிளகாய் பஜ்ஜி டீக்கடை மெத்தடில் நான் செய்திருக்கேன். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். Thanks for வாட்சிங். Please subscribe.